நான் என்னோட ரிவ்யூ, இந்த வருட ரிவ்யூ மட்டும் இல்லை, நாலு வருடங்களாக நம்ம ரிவ்யூ பண்ண ஆறு சீசன்கள், Telugu season four, B B ultimate உட்பட நம்ம சொல்ற ஒரே ஒரு விடயம், பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மட்டுமில்லை, வாழ்க்கையிலையுமே சரி, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், சேத்துல அந்த பூ விழுந்தா கூட அது நாரும் அப்படின்னு முத்துக்குமரன் அவர்களோடு அருண் அவர்கள் இருக்கைக்குள்ள அருணுக்கு வந்து அருணோட நெகட்டிவிட்டியே தெரியல. அது பார்க்க நல்லா இருந்துச்சு, பிரகாசமா இருந்துச்சு அருண் அவர்களுக்கு. ஈவன் அருண் ரவீந்தர் சார் அவர்களோட பேசக்குள்ள கூட அது வந்து ஒரு நல்ல மாதிரி இருந்துச்சு. ஈவன் அருண் விஷால் அப்படின்னு இருக்க கூட ஓரளவு இதாகத்தான் இருந்துச்சு. ஆனா அருண் Archana அப்படின்னு வரைக்குள்ள தான் அங்கதான் அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியா இருக்கு, பக்கா பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு. ஸோ அருணுக்கு ஃபுல்லா ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்த நபர் வந்து Archana, வேற யாருமே இல்லை. ஈவன் அதுவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து இந்த ஷோ பார்க்காத, நான் உள்ளுக்குள்ள போகக்குள்ள நீ வந்து இந்த ஷோ வந்து பார்க்காத அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து அவங்களுடைய கான்வர்சேஷன்ல, ஏன்னா எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டு தான் நம்ம பேசுறோம், டவுன்லோட் பண்ணி போட்டு போட்டு தான் நம்ம பேசுறோம். அவ அவர் கெஸ்டா வரைக்குள்ள இந்த அம்மாவும் அவரும் வந்து பேசக்குள்ள அவர் வந்து சொல்லியிருப்பாரு, நீ வந்து இந்த ஷோ வந்து பார்க்காதன்னு. இந்த அம்மா சொல்ல கேட்ட விதத்தை பாருங்க, பார்த்தது மட்டுமில்ல, பார்த்துட்டு வாய மூடி குடுக்க இருந்திருக்கலாம். ஆனா அந்த மனுஷனுக்கு ஒரு ஃபுல்லா நெகட்டிவிட்டியை கொடுக்க வாண்டடா பண்ணாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா மூணாவது வீக்கு சேது அண்ணா அவர்கள் குங்குமப்பூ உட்காருங்க அப்படின்னு சும்மா சொன்னதுக்கு ஒரு வீடியோவை போட்டு அருணுக்கு அநியாயம் நடக்குது, இங்க பாருங்க எப்படி இது பண்றாரு அப்படின்ற மாதிரி அதை வந்து அவங்களுடைய ஸ்டோரியில ஷேர் பண்ணி I stand with Arun and இன்ஸ்டால போட்டு ட்விட்டர்ல போட்டு யாரு அந்த அந்த வீடியோக்கு ஆதரவா போடுறாங்க, மக்கள் செல்வனை எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்களோ அதை ஷேர் பண்ணி சேது அண்ணா அவர்கள் விடயத்துல ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அப்ப ஒரு அறிவு இருக்கிறவங்க திங்க் பண்ணியிருக்கணும், பொதுவா இது தப்பே இல்லை, இதை விட அதிகமா கமல்ஹாசன் அவர்கள் இவங்களுக்கே வந்து பண்ணி பண்ணியிருப்பார் பண்ணியிருப்பாருன்னா கேள்விகள் கேட்டிருப்பாரு. பிக் பாஸ்ன்றது மென்டல் ஸ்ட்ரென்த், மூளை எவ்வளவு தூரம் மனதைரியம் இருக்குன்னு, அது ஹோஸ்டோ சரி வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களும் சரி எப்படி வேணும்னாலும் பேசுவாங்க. இது தெலுங்குல எல்லாம் வந்து முட்டி போட விட்டுருக்காங்க, அதெல்லாம் தாண்டி வாரவங்க தான் டைட்டில் வின்னர். அப்போ ஒரு சும்மா ஒரு குங்குமப்பூ உட்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த அம்மா சேது அண்ணாவை எதிர்க்கிறாங்க. அதாவது இவங்க பண்ற விடயங்கள் பாரு, அருணை தொட்டா இதான் நடக்குமன்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்லா நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி விட்டது இந்த அம்மா. இந்த அம்மாவுக்கு தெரியாதா சே ஃபர்ஸ்ட் அந்த விடயத்துல தப்பில்லை, சேது அண்ணா பண்ணதுல தப்பில்லை. ரெண்டாவது மக்கள் செல்வனை இவங்க எதிர்க்கக்குள்ள அந்த அளவுக்கு அருணுக்கு ஃபேன் பேஸ் இருக்கா அப்படி என்பதை திங்க் பண்ணணும். இவங்களே பிரதீப் அண்ணனி அவர்களுடைய பேரை வச்சு தான் டைட்டில் வின் பண்ணாங்க. பிரதீப் இல்லைன்னா இந்த அம்மா மாயாவை விட அதிகமாக கழுவி ஊற்றப்பட்டு ஓடி இருப்பாங்க. முதலாவது நாள் போயிருந்தாங்கன்னா இவங்க மாயாவை ஓவர்டேக் பண்ணியிருப்பாங்க. இவங்க பிரதீப் பண்ற ஒரு பேரை வச்சு தான் டைட்டில் அடிச்சாங்க. அப்ப இதெல்லாம் மனசுல இருந்திருந்தா இதெல்லாம் பண்ணிருப்பாங்களா? ரெண்டாவது விடயம் வந்து இப்போ உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளருக்கு ஆதரவா இங்க ஒரு விடயம் வந்து ஒரு செலிபிரிட்டி பண்ணிக்குள்ள மக்கள் மத்தியில அந்த போட்டியாளர் மீது நெகட்டிவிட்டி தான் வரும். இதெல்லாம் பண்ணாம அருணுக்கு நெகட்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டது வேற யாருமே இல்ல, Archana. அதுக்கப்புறம் சும்மா இருந்தாங்களா? மக்கள் நேசிக்கிற மக்களின் நாயகன் சீசன் எட்டோட நாயகன் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற முத்துக்குமரன், முத்துக்குமரனுக்கு எதிராக வந்து அநியாயமா வந்து வீடியோக்கள், அநியாயமா வந்து ட்வீட்டுகள், அதுல ஒரு மீனிங் இருக்காது. ஒன்னு ஒன்னு நாலு, ஒன்னு ஒன்னு ஏழு, ஒன்னு ஒன்னு பத்து, எங்கடா இருந்து தப்பிச்ச அப்படின்னு அவங்களுடைய ட்வீட் எல்லாம் பாக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் ரசிகர்களை வந்து எதிர்க்கிறாங்க. முத்துக்குமரன் ரசிகர்கள் இப்படி பண்றாங்க, இப்படி பயமுறுத்துறாங்க, நான் வந்து இப்படி பண்ணியிருக்கேன், இனி இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் ரசிகர்களை எதிர்க்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா முத்துக்குமரன் ரசிகர்கள் மக்களை எதிர்க்கிறாங்க. ஏன்னா இந்த ஷோல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் முத்துக்காக தான் பாக்குறாங்க. அப்ப மக்கள் கொண்டாடுகின்ற ஒரு நபரை இவங்க எதிர்க்கிறாங்க. இவங்க யாரு? அருணுக்கு சப்போர்ட் பண்ற பேர்ல இருக்காங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவிட்டி எங்க போகுது? அருணுக்கு தான் இவங்க அள்ளி வீசுறாங்க, இந்த அருணுக்கு அடி அப்படின்ற மாதிரி. இது வாண்டடா பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாம கிடையாது. அடுத்தது இவன் அருண் பேசின ஒரு விடயம் பெண்களுக்கு எதிராக, ஆஹ் அந்த ஆறு அங்கால ரெண்டு எழுத்து வரும், அது ஒரு நகைச்சுவையா சொல்லியிருப்பாரு. அப்ப அதுக்கு ஸ்டாண்ட் பண்றேன்ற பேர்ல அவர் முத்துவ சொல்லல, ரஞ்சித்தை தான் சொன்னார் என்று சொல்ல சனம் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு செருப்படி கொடுத்தாங்க. இவங்க அந்த ட்வீட்டை டிலீட் பண்ணிட்டு ஓடிட்டாங்க. அப்ப இவங்க பண்ண எல்லா விடயங்களுமே வந்து ஒரு விடயத்தை அப்படியே விட்டுருந்தா கூட அது அப்படியே மறந்து போயிருக்கும். ஆனா இவங்க சேதுவண்ணாவை எதிர்த்து, சேதுவண்ணாட ரசிகர்களை எதிர்த்து, முத்துக்குமரன் அவர்களை எதிர்க்கிறன்ற பேர்ல மக்களை வந்து ஆட்டோமேட்டிக்கா எதிர்த்து அத்தனை எதிர்ப்பையும் எங்க போச்சு? இவங்க மேல போச்சா? இல்ல, அத்தனை எதிர்ப்புமே வந்து அருணுக்கு போச்சு. பக்கா நெகட்டிவிட்டி வந்து அருணுக்கு கிரியேட் ஆச்சு. அதோட நிப்பாட்டினாங்களா? அந்த மனுஷனுக்கு புரிஞ்சிட்டதே ஒரு மூணு நாலு வீக்குக்கு முதலே, ஓகே டைட்டில் நமக்கு இல்ல, சரி அப்ப நம்ம ஏதோ முயற்சி செஞ்சோம், ஏதோ மாதிரி போயிருக்கு போல இருக்கு, சரி நம்ம வந்து இனி முடிகிற நாள்ல ஒரு நல்ல பேர் எடுப்போம், டாப் ஃபைவ்க்குள்ளையாவது போயிடுவோம், போவைக்குள்ள வந்து நம்மளுடைய நல்ல இமேஜோட வெளியில போவோம்னா அந்த மனுஷன் அப்படியே சைலண்ட் ஆகி அவங்களுடைய அப்பா அம்மா தாயை போல் ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சிறந்த ஒரு மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னுவாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து அங்காளி பங்காளி, முத்து சொந்தக்காரர், ஒரே ஊர்க்காரர் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வர ஆரம்பிச்சது. அருண் அவர்களும் முத்துவோட சேர்ந்து இருக்கக்குள்ள அப்படியே அந்த அருணோட நெகட்டிவிட்டி காணாம போக ஆரம்பிச்சுது. எவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி காணாம போக ஆரம்பிச்சுது. அதான் பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அவர்களோட அருண் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா வந்து போனதுக்கு அப்புறம் அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா திரும்ப ஆரம்பிக்குது. ஓட் ஃபார் சௌந்தர்யா, சௌந்தர்யாவுக்கு ஓட் போடுங்க, சௌந்தர்யா நல்லவங்க. இவனத்துக்கும் அவங்களுடைய ஐ மீன் அந்த பேரை நான் சொல்ல விரும்பல, அருண் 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 வந்து உள்ளுக்குள்ள இருக்காரு, அந்த மனுஷனுக்கு ஓட் போடுங்கன்னு கேட்கல, அதுக்கு பதிலா சௌந்தர்யாவோட பேரை சொல்றாங்க. இவங்களுக்கு தெரியும் சௌந்தர்யாவுக்கு ஓட்டை கேட்டா ஆட்டோமேட்டிக்கா டைரக்டா ஒரு மக்கள் மத்தியில இருந்து ஒரு நெகட்டிவிட்டி வரும், மக்கள் செருப்படி கொடுப்பாங்க, அது அருணை பாதிக்கும் அப்படின்னு திங்க் பண்ணாலும் இவங்க என்னத்துக்காக சௌந்தர்யாவுக்கு கேட்டாங்களோ, காசு பிரச்சனையா, இல்ல முத்து மீது அவ்வளவு வன்மமா, இல்ல தமிழ் மக்கள் மீது அவ்வளவு ஈகோவான்னு தெரியல, அவ்வளவு தூரம் பண்றாங்க. போஸ்ட் போடுறாங்க, ட்வீட் போடுறாங்க, ஸ்டோரியில ஷேர் பண்றாங்க, இப்படி வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ அகெயின் வந்து அந்த நெகட்டிவிட்டியை வந்து பரப்புறாங்க. இன்னொரு வாரம் வெளியில இருக்கு. அருண் நீங்க பாத்தீங்கன்னா இல்ல அருணுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் தயவு செய்து அருணுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த அம்மா அடுத்த வாரம் ஏதாவது பண்ணும், ஓட் பண்ணுங்க சௌந்தர்யாக்கு, ஓட் பண்ணுங்க சௌந்தர்யாக்கு அப்படிங்கிற மாதிரியான பண்ணுது. ஸோ அப்ப இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒருத்தர் மீது அக்கறை இருக்கிறவங்க, அதுவும் இவங்க சொல்றாங்கல்ல ஏதோ அது இது அப்படின்ற மாதிரி, இது வரைக்கும் இல்லை, இந்த சீசன் தான் இந்த விடயம் வந்துச்சு, I don't care about that, அதை பற்றி எனக்கு அது தேவையில்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க பண்றதை பார்க்கக்குள்ள உண்மையிலேயே இவங்களுக்கு அருண் மேல அக்கறை இருக்கா அப்படின்னு தெரியல. வாண்டட்டா அருணுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ற மாதிரி இருந்துச்சு. பட் நம்ம சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காது. ஸோ ஒரு நூறு நாள் ஆட்டத்திலேயே இவங்களால அருணுக்கு இப்படி ஒரு நெகட்டிவிட்டி வந்திருக்கு அப்படின்னா அப்ப இனிமேல் வரப்போற வாழ்க்கையில கொஞ்சம் எல்லாம் பார்த்து முடிவெடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்பதான் நம்ம கருத்தும் சரி, மக்களோட கருத்தும் சரி. But whatever Arun, all the very best. உங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்க வாழ்த்துக்கள், ஃபியூச்சர் நல்லா இருக்க வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ முத்துவோட உங்களுடைய நட்போ இல்லை உறவோ தொடங்குதுன்னா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகே, இதுதான் முத்து என்ற வைரத்தோட சிறப்பும். இந்த Archana அவர்கள் பிரதீப் பிரதீப் போட்டு பிரதீப் என்ற பேரை வச்சு டைட்டிலை வின் பண்ணா அந்த மேட்ச் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. பிரதீப் ஆண்டனியோட பேரை வச்சு டைட்டிலை வின் பண்ணி போட்டு அவருக்கு நடந்த அந்த கொடுமையை எதிர்த்தவங்க, அதனால அவங்க டைட்டில் வின்னர். ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் மாயா ஒரு கேரக்டர் பண்ணாங்க, பூர்ணிமா ஒரு கேரக்டர் பண்ணாங்க, இதெல்லாம் மனசுல வச்சிருக்க கூடாது, விட்டுருங்கன்னு போட்டீங்களேமா ஒரு நாடகம் மறக்க முடியல. சரியா? எப்படிதான் இதெல்லாம் வருது, எப்படிதான் சாப்பிடுறீங்க அதுக்கப்புறம்? ஆ? வின்னர் எப்பயுமே வின்னர் தான். மக்கள் மத்தியில இப்ப வரைக்கும் சீசன் செவனோட வின்னர் யாருன்னா பிரதீப் அண்டி இருக்க காரணம் அவர் போட்ட உழைப்பு. உழைப்பு இல்லாம வருகின்ற எதுவுமே வந்து நிலைக்காது. சரியா? வேற என்னத்தை சொல்ல முடியும்? முத்துக்குமரனோட வெற்றி பத்தொன்பதாம் தேதி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். வீட்டில இருந்து பார்த்து கைதட்டுங்க. நன்றி.